அம்மாவின் சிறகுகள். அம்மாவின் சிறகுகள். திருமணத்திற்கு முன்பு அம்மாவிற்கும் சிறகுகள் இருந்தன என்று பாட்டி சொல்லித்தான் எனக்கு தெரியும். அவள் ஊர்க்குருவிகளோடு பறந்து அத்தனை மரங்களையும் கண்டிருக்கிறாள். மரங்கள் தீர்ந்துவிட்டிருந்த ஒரு நாளில்தான் அப்பாவை மணக்க அவள் ஒப்புக்கொண்டாளாம். அப்பாவிற்கு கோழி இறகால் காது குடையும் பழக்கம் சிறுவயதிலிருந்து இருந்தது. வீட்டிலிருந்த கோழிகள் சீக்க வந்து ஒன்றின் பின் ஒன்றாக இறந்து போகவே அப்பா அம்மாவின் சிறகிலிருந்து ஒரு இறகை வெடுக்கென பிடுங்கிக் கொண்டார். ரத்தம் சொட்ட சொட்ட அம்மா அப்படியே சுருண்டு விழுந்தாள். அப்பாவின் விரல்கள் அம்மாவின் சிறகை நோக்கி நகர்ந்தன. இப்போதும் அம்மா குளியலறை போகும் பொழுது இறகுகள் இருந்ததற்கு சாட்சியாக விளங்கும் வடுக்களை தடவிக்கொண்டு ஊமை அழுவாச்சி ஆகிவிடுகிறாள்.